அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு 20/10/2025 அன்று வரப்போகின்ற தீபாவளி அன்று, அதுவும் திங்கட்கிழமையில வந்திருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான பதிவை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தீபாவளி அப்படின்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு வாரத்திற்கு முன்னாடியே நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கி வைப்பது, என்னெல்லாம் வந்து பண்ண போகிறோம், அதே மாதிரி பலகாரங்கள் வீட்டில் செய்கிறதா இருக்கட்டும், வெளியில் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே தீபாவளிக்கு பட்ஜெட் போடுறதுல இருந்து அந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இந்த ஒரு நாளுக்காக பண்ணுவோம். ஏன்னா இந்த ஒரு பண்டிகையானது மனசுக்குள்ள எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மன நிறைவையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை. அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்முடைய கைகளில் இந்த ஒரு இலை மட்டும் இருந்தால் போதுங்க, குடும்பத்திற்கு நல்லபடியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏன் நம்மளே ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் கூட நிச்சயமாக இருக்கும். எல்லாருமே நம்முடைய முன்னாடி காலத்துல எல்லாம் தீபாவளிக்கு முந்தின தினம் நாள் எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, மருதாணி இலைகளை வந்து நம்ம அரைச்சி கைகளில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் யாருடைய கை சிவக்குது அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரம் கண் விழிச்சு அவங்கவங்க கையை பார்த்துக்கிடுவோம். அந்த கையெல்லாம் அப்படி எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிறது அப்படின்னா பளிச்சுன்னு வந்து தெரியறதுக்காக ஒவ்வொருத்தருமே ஃபர்ஸ்ட் அவங்கவங்க கையை தான் வந்து எல்லாருமே பார்த்து அடுத்தவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு கையை காமிச்சு சந்தோஷப்படுவோம். முன்னாடி இருந்த இந்த பழக்கம் வந்து கொஞ்ச நாளாக நாளாக இப்போ அப்படியே மறைஞ்சிட்டே வருது. நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த பழக்கத்தை நம்ம வந்து மறக்காமல் தீபாவளி நாள் அன்னைக்கு இந்த இலைகளை நாம் வச்சுக்கிட்டாலே போதும், நிச்சயமாக குடும்பத்திற்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட மருதாணியுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய குடும்பத்தில் ஒரு திருமணமாக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் அப்படி எதுவாக இருந்தாலுமே நாம் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் மருதாணி வச்சுக்கிறது தான். இது ஒரு அழகுக்காக மட்டும் கிடையாது, நம்முடைய உடம்புல வந்து இருக்கக்கூடிய சூடு தணியும், பித்தம் எல்லாம் குறையும். அப்படி மருதாணி வைக்கிறதுக்கு நிறைய வந்து மருத்துவ ரீதியான நிறைய காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக காரணங்கள் என்னன்னா, இது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்பவும் விருப்பமான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த மருதாணி நாம் வச்சுக்கிறதுனால ஐஸ்வர்யமானது நமக்கு பெருகும். இப்படி மருதாணி கையில் வைக்கிறதுனால எப்படி நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும், எப்படி வந்து நம் குடும்பத்திற்கு வந்து செல்வங்கள் சேரும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து மனுஷங்களுக்கு ரெண்டு கலைகள் இருக்கு. ஒன்று சூரிய கலை, இன்னொன்று சந்திர கலை. சூரிய கலைங்கிறது மனுஷனுடைய செயலுக்கும், சந்திர கலைங்கிறது மனுஷனுடைய சிந்தனைக்கும் காரணமானது. ஆகையால் செயல், சிந்தனை இந்த இரண்டுமே நமக்கு சரியா இருந்தால் மட்டும்தான் அளவில்லாத வெற்றிகள் எப்பவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இது ஆண் பெண் இரண்டு பேருக்குமே இருக்கும். ஆண்களுக்கு வலது கையில சூரிய கலையும் பெண்களுக்கு இடது கையில சந்திர கலையும் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு வலது கையில சந்திர கலையும் இடது கையில சூரிய கலையும் இருக்கு. அப்படி வெற்றிகள், செல்வங்கள், மகிழ்ச்சி இது எல்லாமே நமக்கு நிறைஞ்சிருக்கணும். கண் திருஷ்டி எல்லாம் போறதுக்கு தான் இந்த மாதிரி மருதாணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே தீபாவளி நாளில் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை அன்று மாலை நேரத்தில் பண்ணுவோம். நமக்கு அமாவாசை திதி 4 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. அதனால் சாயங்காலம் இருக்கக்கூடிய அந்த 6 மணிக்கு மேலே நம்ம நம்ம வீடுகளில் இது மாதிரி எளிமையான முறையில் லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம செய்யறப்ப நமக்கு அந்த வருடம் முழுவதுமே நமக்கு குபேரருடைய அருளும் லக்ஷ்மியினுடைய அருளும் நமக்கு நிறைஞ்சு நல்ல ஒரு பணவரவு, தனவரவு, அப்படி பணப்புழக்கங்கள் என்றைக்குமே குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறது ஐதீகமாக இருக்குங்க. இப்படி எளிமையான முறையில் பூஜைகள் பண்ணுறப்ப நம்முடைய கையில் இப்படி மருதாணி இட்டு நம்ம இப்படி பூஜைகள் பண்ணோம்னா அந்த லக்ஷ்மியுடைய வாசமும் யோகமும் நமக்கு நிச்சயம் கிடைக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குங்க. அதனால் நீங்கள் எதை தவற விட்டாலும் சரி, இந்த தீபாவளிக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த பழக்கத்தை, மருதாணி இடுகின்ற பழக்கத்தை நிச்சயமாக பின்பற்றுங்க. கொஞ்சமாக எங்கேயாவது இலை கிடைச்சாலும் போதும், எடுத்து அரைச்சி கையில் இட்டுக்கோங்க. நிறைய பேர் நினைப்பாங்க, மருதாணி வைத்தால் இப்போ வேற மழை பெய்யுது, உடனே சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இலையை அரைக்கிறப்ப கொஞ்சமாக யூக்கலிப்டஸ் ஆயில் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கையில் மருதாணி வச்சோம்னா இந்த மாதிரி சளி பிடிக்கிறது இதெல்லாம் எதுவுமே ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் கையில் மருதாணி வச்சுட்டு இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறப்ப சரி, தீபாவளி டைமில் ஆக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இப்படி நம்ம மருதாணி வைப்பதன் மூலமாக லட்சணங்கள் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல நமக்கு கையில் ஒரு விதமான அழகு, தேஜஸ் எல்லாமே வந்துடுது. ஆண்களுக்கு சூரிய கலையும் பெண்களுக்கு சந்திர கலையும் ஒருத்தருக்கு வந்துட்டாலே போதும், வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க, சாதனையாளர்களாக மாறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அதனால கையில மருதாணி வைக்கிறப்ப நல்ல ஒரு கைராசி வருது. அந்த கையால தானம் பண்றோம், தர்மங்கள் பண்றோம், பூஜைகள் பண்றோம். இப்படி விளக்கேத்தி பூஜை பண்றப்ப அதனுடைய பலனானது நமக்கு பல மடங்கு பெருகும், அதிகரிக்குங்கிற ஒரு ஐதீகம். இதனால தான் மருதாணி இந்த மாதிரி நம்முடைய கைகளில வச்சுக்கிறதுனால வெற்றிகள் ஆகுது, மகாலட்சுமி யோகம் ஏற்படுதுன்னு நம்ம சொல்ல வந்தனுடைய காரணங்களும் அர்த்தங்களும் இருக்குங்க. அதனால குடும்பத்துல இயல்பாகவே செல்வ செழிப்பானது நமக்கு உயர்ந்துகிட்டே இருக்கும். யாருடைய கைகளில் அந்த கை சிவக்க மருதாணி இருந்துகிட்டே இருக்கும், என்றைக்குமே அவங்களுடைய வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அந்த பண வரவுகள் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குங்கிறது தான் அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த மருதாணி இலைகளை இப்படி சக்தி வாய்ந்த அந்த தீபாவளி நாளில் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய கைகளில் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லோருக்கும் நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். இப்போ உங்ககிட்ட நிறைய இலைகள் கிடைச்சா எந்த பூஜைகள் எந்த விளக்குகள், இப்போ வந்து நீங்கள் குபேர தீபம் வந்து ஏற்றலாம், இல்லை வேறு ஏதாவது விளக்குகள், அதாவது சாதாரண ஒரு அகல் தீபம் நீங்கள் வந்து ஏற்றுனா கூட போதும். அந்த தீபத்தில் அந்த விளக்கில் ரெண்டே ரெண்டு இலைகள் மட்டும் போட்டுட்டு அந்த தீபத்தை நீங்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு ஏற்றி பாருங்கள். நல்லபடியான ஒரு ஐஸ்வர்யம், லக்ஷ்மியுடைய யோகங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கும். அதாவது இந்த மருதாணி வைக்கும் சூட்சமத்தை இந்த வருஷ தீபாவளியிலிருந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் வந்து வருடம் வருடம் இந்த தீபாவளிக்கு மருதாணி வைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட சேர்ந்து ஷேர் பண்ணுங்கள். அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.